இப்போ நம்மளுடைய கல்வி நிறுவனத்துல வந்து மேடம் இவங்க வந்து ஜி கிரிஜா அப்படின்னு சொல்லி சொல்றவங்க வந்து ஆல்ரெடி ஏற்கனவே ஓவிய ஆசிரியராக பணி செஞ்சிருக்கிறாங்க. இன்னும் அதிகப்படியான இந்த நுண்கலை பயிற்சியில வந்து நமக்கு அப்டேட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்மளுடைய பயிற்சி நிறுவனத்துல வந்து இந்த ஆறு மாத டியூரேஷன் இருக்கக்கூடிய ஓவிய நுண்கலை ஆசிரியர் பயிற்சியில வந்து படிச்சுட்டு நிறைய அனுபவத்தோட இருக்கிறாங்க. இப்போ அவங்க கிட்ட வந்து அவங்க இப்ப நம்மகிட்ட கல்வி நிறுவனத்தை பற்றி நிறைய சந்தேகங்கள் இருந்ததை இப்ப நிவர்த்தி பண்ணிக்கிட்டாங்க. இப்ப நாம வந்து அவங்க படிச்சிருக்கிறாங்க, அதை பற்றிய சில கருத்துக்களை வந்து நம்ம அவங்ககிட்ட கேட்போம். அவங்க வந்து அவங்க சொல்லுவாங்க, சரிங்களா? கேட்கலாம். ஆஹ் வணக்கம்மா.
வணக்கம் சார்.
இப்போ இந்த பயிற்சியில வந்து இப்ப நீங்க படிச்சிருக்கிறீங்க, ஆரம்பத்துல வந்து நிறைய சந்தேகத்தோட நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருந்தீங்க.
ஆமாம் சார்.
ஆஹ் அந்த மாதிரி இருக்குது. நிறைய வந்து இப்ப மாணவர்களோட நீங்க கலந்து இந்த ஆறு மாத டியூரேஷன்ல வந்து ரொம்ப வெற்றிகரமா அந்த கோர்ஸ் முடிச்சு முடிச்சிருக்கீங்க.
ஆமாம் சார்.
வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
நன்றி சார்.
இப்போ இந்த பயிற்சியின் நிமித்தமாக எங்க தரப்புல இருந்து சில கேள்விகள், ஏன்னா இப்ப இந்த கேள்விகள் வந்து ஏற்கனவே நிறைய பேர் கேட்ட கேள்விதான். ஆனாலும் இன்னும் சில பேர் வந்து டவுட்லயே இருக்கிறாங்க. இந்த பயிற்சி வந்து கரெக்டா சொல்லி கொடுப்பாங்களா, அல்லது நமக்கு வந்து நிறைய மாணவர்கள் பேசிட்டாங்க, நம்ம முன்னாடி சொல்லிட்டோம், நிறைய மாணவர்கள் சொல்லியும் அதையும் பார்த்துருவாங்க. பார்த்துட்டு திருப்பியும் என்ன பண்ணுவாங்கனாக்க அவங்களுக்குள்ள ஒரு சின்ன நெருடல் மற்றும் அதை சம்பந்தப்பட்ட தயக்கம், அதை சார்ந்த ஒரு சந்தேகமான சில விஷயங்கள் எல்லாம் வந்து பேசிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த மாதிரியான நிலையில இந்த கோர்ஸை பற்றிய சில சந்தேகங்களை நீங்களும் கேட்டிருந்தீங்க இல்லைங்களா?
ஆமாம் சார்.
ரைட். இப்ப அந்த மாதிரி வந்து அந்த சந்தேகங்களை புறாம இப்ப நீங்க ஆறு மணி டியூரேஷன்ல தெரிஞ்சிருப்பீங்க, ஓரளவுக்கு உங்களுக்கு மன திருப்தி இருந்திருக்கும், அப்படித்தானே?
ஆமாம் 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 சார்.
ரைட்டு. அந்த மன திருப்தியின் மூலமாக இந்த கோர்ஸை பற்றிய ஒரு பொதுவான கருத்து, அதை பற்றி நீங்க எதிர்கால மாணவர்கள் இப்ப அதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அவங்ககிட்ட நீங்க பகிர்ந்து.
வணக்கம், நான் வந்து கிரிஜா. நான் மதுரையில தான் இருக்கேன். நான் சார் சார் வந்து எனக்கு வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி தெரியும். நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவருடைய பயிற்சி வகுப்புல தான் நான் வந்து சேர்ந்தேன். அப்ப வந்து அவருக்கு வந்து அடிப்படையில என்ன வந்து நுண்கலை பயிற்சியில இருக்கோ அதை வந்து நான் வந்து கத்துக்கிட்டேன். ஆஃப்டர் டென் இயர்ஸ் கழிச்சு நான் வந்து திருப்பி வந்து இன்னும் நான் கொஞ்சம் அப்டேட் ஆகணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் திருப்பி இந்த பயிற்சிக்குள்ள நுழைஞ்சேன். அது கத்துக்கிறதுக்காக நான் வந்து சாரை வந்து சந்திச்சேன். அப்பயும் நான் நிறைய டவுட் கேட்டேன்.
சார், இந்த மாதிரி நான் அப்ப படிக்கிறதுக்கும் இப்ப வந்து நான் வந்து படிக்க வந்திருக்கேன், இது மூலமா நான் வந்து நான் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக நான் நிறைய கேள்விகள் கேட்டேன். அந்த கேள்வியில வந்து நான் கேட்டுட்டு இருக்கும்போது அவர் சொன்னாரு, நீங்க வாங்க, நீங்க வந்து நிறைய இதை பத்தி தெரிஞ்சுக்கோங்க, அப்டேட்டா நிறைய அந்த பாடத்திட்டங்கள்லாம் நிறைய இருக்கு. அவர் அந்த பத்து வருஷத்துல வந்து நிறைய ஃபீல்டுக்கு போயிருக்காரு. அவர் அந்த அனுபவத்துலதான் ஒரு ஆர்கனைஸ் பண்ணி நமக்கு வந்து நிறைய கல்வியில வந்து கொடுத்துருக்காரு. அந்த அது மூலமா நிறைய நான் நீங்க கத்து இன்னும் கத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட எனக்கு ஆர்வத்தை தூண்டினாரு. அதுக்காகத்தான் நான் வந்து இந்த பயிற்சி வகுப்புகளை வந்து நான் நுழைஞ்சேன். நான் அந்த கத்துக்கிட்டதுல இந்த ஒரு ஆறு மாசத்துல வந்து நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னும் வந்து இதுல வந்து எவ்வளவு இவ்வளவு பாடத்திட்டங்கள் அப்ப கத்துக்கிட்டதுக்கும் இப்ப கத்துக்கிட்டதுக்கும் நிறைய இருக்கு அப்படின்றத நான் நான் உணர்ந்துகிட்டேன். அது வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு பயன்படுற பயன்படுற ஒரு விஷயமா தான் இருக்கும் நான் நினைக்கிறேன்.
சரிம்மா, அடுத்தாப்புல வந்து சில கேள்விமா உங்ககிட்ட. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து ஆன்லைன் பயிற்சி அப்படிங்கிறத வந்து இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஆன்லைன் பயிற்சி அப்படிங்கிறது இந்த ஆன்லைன் பயிற்சியை வந்து இப்ப நான் என்னுடைய தரப்புல இருந்து கொஞ்சம் எதிர்கால மாணவர்களுக்காக சொல்லியிருக்கிறேன்.
ஆமா சார். ஆமா சார். ஆமா சார்.
இப்ப நீங்க ஆறு மாதம் வந்து லைவா வந்து படிச்சிருக்கிறீங்க. ஏன்னா நீங்க மதுரைன்னு வேற இப்ப சொல்லியிருக்கிறீங்க, அதனால நீங்க லைவா வந்துட்டீங்க.
ஆமா சார். ஆமா சார். ஆமா சார்.
ஆனால் வெளியூர்ல இருந்துமே வந்து நிறைய மாணவர்கள் இங்க படிக்கிறோட சேர்ந்துதான் இப்ப நீங்க படிச்சிருக்கிறீங்க.
ஆமா சார்.
அந்த அனுபவத்தை நான் கொஞ்சம் பகிர்ந்து.
ஆன்லைன் வகுப்பு வந்து அந்த என் கூட படிச்சவங்களும் கேட்டாங்க. அந்த அதுக்கு வந்து சார் வந்து நீங்க நேரா வாங்க, உங்களுக்கு அது அது அதோட பயன் பத்தி உங்களுக்கு உங்களுக்கு அப்பதான் தெரியும் அப்படின்னு சொல்லி என் கூட படிச்சவங்க மாணவர்கிட்ட சொல்லிட்டு தான் இருந்தாங்க. நானும் அவங்கள புதுமையா தான் நான் பார்த்தேன். அவங்க வந்திருந்தப்ப இந்த இந்த வெளி ஊர்ல இருந்து இவ்வளவு தூரத்து தொலைவுல இருந்து இங்க வந்து கத்துக்க வந்திருக்காங்களா அப்படின்னு நான் நினைச்சேன். ஃபர்ஸ்ட் நான் உள்ள நுழையும் போது மதுரையில இருக்க மக்கள் தான் வந்து படிக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு நினைச்சு தான் வந்தேன். ஆனா ஒவ்வொரு ஊர் ஒவ்வொரு பகுதியில இருந்தும் சிரமப்பட்டு இங்க தங்கி இருந்து படிக்கிறவங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்க கூட தான் நானும் சேர்ந்து படிச்சேன். ஆனா அவங்கள அவங்கள்ட்ட நான் கேட்டேன்னா, இவ்வளவு சிரமப்பட்டு நீங்க வந்திருக்கீங்க, இத இத கத்துக்கிறதுக்கு இவ்வளவு ஆர்வத்துல வந்திருக்கீங்க, இது உங்களுக்கு எவ்வளவு பயனா இருந்திருக்குன்னு நானும் கேட்டிருக்கேன். அவங்களும் சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் வந்து எங்களுக்கு முடியாத சூழ்நிலை தான் இருந்துச்சு, ஆனா நான் இங்க வந்து கத்துக்கிட்டதுல இவ்வளவு வந்து வந்து எந்த எந்த துறையிலையும் வந்து நாங்க கத்துக்கிட்டதே கிடையாது. ஆஹ் சில பேர் சொல்லி கொடுத்தாலும் எங்களுக்கு வந்து அது முழுமையா எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கவும் இல்லை. ஆனா இவர் சார் வந்து எங்களுக்கு வந்து முழுமையா வந்து எங்களுக்கு வந்து கொடுத்திருக்காரு. இதுல வந்து இவ்வளவு இருக்கான்றது எங்களுக்கு இப்பதான் தெரிஞ்சிச்சு. அது போல நாங்க இவ்வளவு வரைவோன்றது வந்து நாங்க எண்ணி கூட பாக்கல. நாங்க வந்து இவ்வளவு தூரம் வந்ததுக்கு சார் ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு அவங்க வந்து ரொம்ப ரொம்ப உணர்ந்திருக்காங்க. அதை நான் பாத்திருக்கேன். நான் வந்து பத்து வருஷமா நான் பாத்துக்கிறது அதுதான். இதுக்கு முன்னாடி நான் அவர் கத்துக்கிட்டது போது நான் தனித்துவமா நான் வந்து நான் வந்து எவ்வளவோ வந்து ஆஹ் நானா இயங்கிருக்கேன். அந்த கை வாகு, நான் தைரியமா ஃபேஸ் பண்றது, பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கறதுல எல்லாமே வந்து ஒரு டேலண்டா தான் வந்துச்சு வந்திருக்கேன் நானு.
இப்பயும் நான் அப்டேட்டா நான் இருந்தாலுமே அதுலயே நான் முழுமையா வந்து லைவ்ல வந்து கத்துக்கிட்டதுனாலதான் என்னால வந்து தனியா வந்து எங்கனாலும் யாருக்குனாலும் எதுனாலும் நான் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரு தைரியத்தோட தான் நான் வந்து வெளியே போகிறேன். அதனால நீங்க வந்து லைவ்ல வந்து கத்துக்கிறதுக்கு ரொம்ப கொஞ்சம் என்னோட வேண்டுகோள் அதுதான், லைவ்ல கத்துக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. முடியாத பட்சத்துல சார் சொல்ற மாதிரி சில பாடத்திட்டங்களை வந்து நீங்க வந்து லைவ்ல வந்து லைவ்ல வந்து கத்துக்கணும். சில வந்து எளிமையானதை வந்து நீங்க வந்து ஆன்லைன்ல கத்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாகவும் ஏற்படுத்திக்கோங்க.
நன்றிம்மா. இப்ப அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் அந்த கோர்ஸை பற்றிய ஒரு முக்கியமான விஷயம், எல்லாருமே வந்து வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வேலை வாய்ப்பு வந்து கிடைக்குமா அப்படின்றத பத்தி இப்ப நானுமே கொஞ்சம் அதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன், அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க மாணவர்களுமே. இந்த வேலை வாய்ப்பு நீங்க வந்து மதுரை லோக்கல்ல இங்க இருக்கிறீங்க, மதுரையில இருக்கிறீங்க, அந்த வேலை வாய்ப்பு வந்து எப்படி இதன் மூலமா கிடைச்சிருன்றது உங்களுக்கு கான்பிடென்ட் இருக்குதா, அல்லது வேலை வாய்ப்பை நாமே உருவாக்கிக்கிற மாதிரி நமக்கு நிறைய அறிவாற்றல் இருக்கு, அந்த அளவுக்கு இந்த வகுப்பு வந்து நிறைய போதனை செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? அதை பற்றி கொஞ்சம் நம்ம எதிர்கால மாணவர்கிட்ட பகிர்ந்துக்குங்க.
இதுல வந்து நிச்சயம் வந்து வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கே தெரிஞ்சிடும் ஒரு மாசத்திலே. இது வந்து வேலை வாய்ப்பு இந்த தொழிற்கல்வி அப்படின்றது உங்களுக்கு ஒரு ரெண்டு மாசத்துலயே உங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிடும். இதுல வேலை வாய்ப்பு இருக்கு, ஆனா திறமையில இருந்துதான் அது உங்களுக்கு அது கிடைக்குமே தவிர அது திறமை இல்லாம உங்களுக்கு வந்து அது அந்த வாய்ப்பு உங்களுக்கு வந்து நெருங்காது.
கண்டிப்பா.
அதனால இதுல எனக்கு வேலை வாய்ப்புனா நான் நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் அவர் படிக்கும் போதே நான் நிறைய குழந்தைகளுக்கு வந்து நிறைய ஃபேஸ் பண்ணி நான் நிறைய சொல்லிக் கொடுக்குறதுக்கு ஒரு வேலை வாய்ப்பு எனக்கு நிறைய இருந்துச்சு. கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு இருபத்தஞ்சு பிள்ளைகளுக்கு மேல நான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன் ஒரு நாளைக்கு. அந்த வேலை வாய்ப்பு வந்து தானா வந்து இவர் மூலமா தான் எனக்கு இந்த கல்வித்துறையில வந்தனாலதான், அந்த சார் மூலமா தான் எனக்கு வந்து அது கிடைச்சிச்சு. அந்த தைரியத்துலதான் நான் ரெண்டாவது வந்து அப்டேட் ஆகிறதுக்காக தான் நான் வந்து இந்த இந்த இதுக்குள்ள நுழைஞ்சிருக்கேன். இதுல வேலை வாய்ப்புன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இருக்கு. இப்ப என்ன என் கூட படிச்சதெல்லாம் வந்து பசங்க வந்து சின்ன சின்ன பசங்க எல்லாம் படிச்சுட்டு போயிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் இப்ப வந்து பெரிய பெரிய துறைகள் எல்லாம் இருக்காங்க. என் கூட ப பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பையன் படிச்சான். அவன் வந்து நாட்டா எழுதுனா, நாட்டா நாட்டா வந்து அட்டன் பண்ணாப்ல. அவனும் வந்து ஒரு நல்ல வேலை வாய்ப்பு துறையில தான் அவனும் வந்து இருக்கான் சிவில்ல. சோ இது வந்து இது இல்லைன்றது வந்து கிடையவே கிடையாது. பசங்களுக்குன்னு வரும்போது அவங்களுடைய எதிர்காலம் வந்து இதுல இருக்கு, நிச்சயம் இருக்கு. அவங்க வந்து அனிமேஷன் துறையிலயோ டெக்னாலஜிலயோ போறக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து அவங்களுக்கு அமையுது. இப்ப நம்ம குடும்ப பெண்கள் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு இல்லைன்ற ஒரு வாய்ப்பும் இல்லை சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு வந்து வெளியில வந்து ஒரு ஆசிரியர் பணி கிடைக்க காத்துக்கிட்டே தான் இருக்கு. நம்மளும் அதுக்குள்ள நுழையலாம். இல்ல நம்ம வீட்டுக்குள்ளேயே ஒரு அகாடமிக் வந்து உருவாக்குற ஒரு சூழ்நிலையும் நமக்கு இருக்கும். நம்ம இதை வந்து இந்த இந்த கலைத்துறை கத்துக்கிட்டு நம்ம சும்மா இருக்க போறதும் கிடையாது. நம்ம கை வந்து எப்பயுமே அதை நாடிக்கிட்டு தான் இருக்கும். சித்திரமும் கைப்பழக்கமும் சொல்ற மாதிரி அதை வரைஞ்சுக்கிட்டே தான் நம்ம இருப்போம், அதை தொடர்ந்துகிட்டே தான் நம்ம போவோம். அதனால இதுல ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை வாய்ப்பு இதுல இருக்கு. அதனால இதை நம்பி நம் நம்ம வந்து உள்ள வரலாம்.
நன்றிங்கம்மா. இப்போ அடுத்து வந்து ஒரு கேள்வி. இப்போ சில பேர் வந்து தயக்கத்துல இருக்காங்கம்மா.
தயக்கம்ங்கிறது இருக்கு. என்னதான் உங்களை மாதிரி அனுபவ அனுபவப்பட்ட ஒரு மாணவர்கள் ஓவிய ஆசிரியர்கள் சொல்லிட்டால் கூட இதெல்லாம் சொல்றாங்க, நமக்கு தெரியுது, நல்லாதான் அவர் சொல்லி தருவார்ன்றது தெரியுது. ஆனாலும் ஏதோ ஒரு நிலையில வந்து எங்களுக்கு சந்தேகம் இருக்குது, தயக்கமும் இருக்குது, எப்படி நம்ம போய் அதை முடிச்சிடலாமா அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை இல்லாத நிலையிலிருந்து சில ஆர்வலர்கள் நம்மளை தொடர்பு கொள்றாங்க.
ஆமா சார்.
அவங்க அதையும் கேட்கறாங்க. அந்த மாதிரி ஒரு தயக்கமான மாணவர்களுக்கு, அவங்க வெளியூர் மாணவர்களோ அல்லது மதுரையில மதுரை சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய ஓவியர்களோ ஓவிய மாணவர்களோ, அவங்களுக்கு வந்து உங்களுடைய அறிவுரை கருத்து என்னன்றதை கொஞ்சம் பகிர்ந்து.
ஆஹ் இதுல வந்து தயக்கப்பட வேண்டிய அவசியமே எதுவுமே கிடையாது. ஆஹ் எனக்கு தெரிஞ்சு இதுல இருந்து இந்த கலையை கற்று முடிச்சு வேலைக்கு போன ஆசிரியர் பணியில இருக்கிறவங்களாம் கூட அவங்க இந்த துறைக்கு நான் எவ்வளவு செலவழிச்சாங்களோ அத்தனை தொகையும் அவங்க வந்து ரெண்டே மாசத்துல பெற்றுட்டு இருக்காங்க. இது வந்து எனக்கு சந்தேகமே இல்லை. எனக்கு ஏன்னா ஒரு ஆசிரியர் பணின்னு உள்ள உள்ள போனாலே குறைந்தது ஆறாயிரத்துல இருந்து பன்னெண்டாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து வருமானம் வர ஒரு வாய் வாய்ப்பு இருக்கிறது. இதை வந்து நீங்க மூணே மாசத்துல அந்த பணத்தை நீங்க பெற்றுடலாம். இதுல எந்த சந்தேகமும் கிடையாது. நீங்க எந்த தயக்கமும் இல்லாம இதுக்குள்ள வந்துடலாம். இதுல இவ்வளவு செலவாகுதோ இவ்வளவு சிரமப்படுறோமோன்ற ஒரு தயக்கமே உங்களுக்கு வேண்டியதில்லை. எந்த பயமும் இதுல ஏற்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால நீ இது ஒரு தொழிற்கல்வியா தான் நீங்க எடுத்துட்டு வரணுமே தவிர உங்க திறமையை நம்பி நீங்க இதுல வந்து எந்த தயக்கமே இல்லாம வரலாம். உங்களுக்கு எந்த தயக்கமே இல்லை வேணா எங்க சார் வந்து இதை வந்து சொல்லி வழி நடத்துறதுக்கு எவ்வளவோ ஒரு ஃபீல்டை காமிக்கிறதுக்கு அவர் ரெடியா தான் இருக்காரு. உங்களுக்கு வாய்ப்பு வந்து உங்களுக்கு அதிர்ஷ்ட அதிர்ஷ்டபூர்வமா ஒரு பொக்கிஷமா தான் உங்களுக்கு உள்ள வந்து காத்துக்கிட்டு இருக்கு. நீங்க அதிர்ஷ்டசாலியா இருந்தா நீங்க உள்ள வந்து தயக்கமே இல்லாம கலைத்துறையை வந்து நீங்க கற்று பயன்பெற்று நீங்க போகலாம்.
ரொம்ப நன்றிம்மா. அதை சார்ந்து இன்னும் எதிர்கால ஆர்வலர்களுக்காக ஒரு கேள்வி. நீங்க அனுபவத்துல இருக்கீங்க அப்படிங்கிறதுனால இப்போ இந்த ஆறு மாத டியூரேஷன்ல வந்து இப்ப நீங்க முடிச்சிருக்கீங்கம்மா. இப்போ இந்த ஆறு மாத டியூரேஷன்ல வந்து நிறைய விஷயங்கள் அப்டேட் பண்ணதான் நீங்க இப்ப சொன்னீங்க.
ஆமாங்க சார்.
அதுல நிறையவே விஷயங்களை நான் கத்துக்கிட்டேன். இரண்டு மாதங்கள்லயே வந்து இந்த ஓவிய ஆசிரியர் பயிற்சி மூலமாக வருமானம் பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. அதையுமே இப்போ ஆஹ் ஓவிய நுண்கலை ஆர்வலர்கள் எதிர்கால மாணவர்கள் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ஆமாங்க சார்.
அது வந்து அவங்க இங்க வந்து படிக்கிறதுக்கு மிக உறுதுணையா இருக்கக்கூடிய ஒரு விஷயம், சரிங்களா? அப்படிதானே?
ஆமாங்க சார்.
சரி, இப்ப இந்த நீங்க அப்டேட் அப்டேட் ஆயிருக்கிறீங்க அப்படிங்கிறதுல இருந்து நீங்க ஆரம்ப நிலையில வந்து இந்த கோர்ஸுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி சில டிராயிங்ஸ் வந்து நீங்க என்ன செஞ்சீங்க, போட்டு காமிச்சீங்க.
ஆமாங்க சார்.
அதை நீங்க எப்படி அதை டிரா பண்ணீங்க, அதுல வந்து எந்த விதமான தத்துவங்கள் இருந்துச்சு, அதுக்கும் இப்ப நீங்க படிச்சு முடிச்சதுக்கும் எந்த மாதிரியான வித்தியாசங்கள் இருக்கு அப்படிங்கிறத இந்த எதிர்கால மாணவர்களுக்கு நீங்க சொல்லிட்டு உங்களுடைய டிராயிங்ஸை நீங்க என்ன செஞ்சீங்களா அவங்களுடைய பார்வைக்கு நீங்க காமிக்கலாம்.
நான் வந்து இந்த துறைக்கு வர முன்னாடி ஆஹ் ஆரம்ப காலத்துல வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி சார்ட்ட கத்துக்கிட்டு இருக்கும் போது ஆஹ் அந்த கலை அந்த பாடத்திட்டத்துல என்ன இருக்குன்றத வந்து ஓரளவுக்கு எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அது மூலமா வந்து எனக்கு வந்து கை வாகு எவ்வளவு தூரம் ஃப்ரீயா போச்சு, அந்த அவர் அவர் கொடுக்குற ஒரு ஒவ்வொரு டிப்ஸும் வந்து எனக்கு நல்லபடியா வந்து ஒரு ட்ரெயின் அப் பண்ணுச்சு. ஆனாலும் நான் இப்ப இந்த இப்ப வந்து இந்த காலகட்டத்துல வந்து அப்டேட் ஆகணுன்றதுக்காக இங்க வந்திருக்கேன். இப்ப வந்து என்னோட வந்து என்ன இவரோட பாடத்திட்ட முறையமா எக்ஸ்ட்ரா வந்து நான் நிறைய வந்து கத்து கத்து முடிச்சிருக்கேன். அதுல வந்து பார்க்கும்போது நான் என்னோட டிராயிங்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இவ்வளவு இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சிச்சு எனக்கு. அது மூலமா இவர் சொல்லி கொடுத்ததுல வந்து எவ் எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து எளிய முறையில வந்து அதை வந்து தொகுத்து கொடுத்து அதை வந்து எங்கள்கிட்ட வந்து ஈஸியா வந்து எப்படி வந்து அது போய் சேர்ந்திருக்குன்றத வந்து நான் வரைஞ்ச ஒவ்வொரு ஓவியத்திலையும் வந்து என்னால அதை உணர முடியுது. அவரு நான் அப்ப கத்துக்கிட்டது வந்து சாதாரண ஒரு சாதாரண தாள்ல கத்துருக்கலாம், அப்போ உள்ள கலர் கலரு வண்ணங்கள்ல மூலமா நான் கத்துருக்கலாம். ஆனா இப்போ உள்ள டெக்னாலஜில வந்து வர்ணங்கள்ல எவ்வளவு வந்து எவ்வளவு வெரைட்டிஸ் இருக்கு, அது வந்து எவ்வளவு எளிமையா வந்து நம்ம அதை வந்து அதை கலந்து அதை யூஸ் பண்றது அப்படின்ற போது வந்து எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா தான் இருந்துச்சு. அந்த வர்ணங்கள்ல வந்து வெளியில வந்து எவ்வளவு காஸ்ட் கொடுத்து வாங்குறோன்றது வந்து எல்லாத்துக்குமே தெரியும், அது எவ்வளவு ரொம்ப காஸ்ட்லியான விஷயம்ன்றது. ஆனா அவர் வந்து எவ்வளவு கம்மியான ரேட்ல அதை வாங்கி கொடுத்து அதை வந்து நாங்களே வந்து அதை கலந்து அதை வந்து எப்படி எப்படி வந்து அப்ளை பண்ணணும், எந்த விதிமுறைகளை வந்து அப்ளை பண்ணணும், எப்படி அதை வந்து உருவாக்கம் கொண்டு வரணும்ன்றதை வந்து ஈஸியான செலவே இல்லாம நம்ம அதை வந்து எத்தனை வந்து காலங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு குவான்டிட்டியும் வந்து நமக்கு வந்து சொல்லி கொடுத்து அதை வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காரு. அப்ப அதெல்லாம் பார்க்கும்போது இவ்வளவு வந்து இவ்வளவு சீப்பஸ்ட்ல வந்து நம்ம வந்து இந்த மாதிரி பொருட்கள்லாம் நம்மகிட்ட கிடைக்குது. அது போல அந்த ஷீட்டும் எடுத்துக்கிட்ட சீட்டு ஒரு வரையக்கூடிய ஷீட்டும் வந்து எவ்வளவு தத்துரூபமா அந்த ஓவியத்தை கொடுக்குதுன்றது வந்து இப்ப வந்து நான் அப்டேட்ல தெரிஞ்சுக்கிட்டேன். அப்ப அதை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த ஓவியத்தை வரைய வரைய அவ்வளவு ஆசையா இருக்கு. அந்த அந்த ஓவியத்தை வரையும் போது இவ்வளவு நம்ம வரைகிற ஓவியம் வந்து இவ்வளவு தத்துரூபமா வர்றதுக்கு ஒரு சான்ஸ் நம்ம வந்து இதுல கிடைக்குதா அப்படின்ற போது அப்ப இவர் வந்து நிறைய கொடுத்திருக்காரு, அந்த வழிமுறைகள் எல்லாம் வந்து காமிச்சிருக்காருன்ற போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்ப அந்த ஓவியத்தை பார்க்கும்போது அதை வந்து வந்து அந்த உணர்வு பூர்வமா அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல நமக்கு ஒரு தூண்டுதலை உண்டாக்குது. சோ இது வந்து நான் வெளியிலையும் வந்து காமிக்கும் போது இது வந்து இவ்வளவு தூரம் உங்களுக்கு வந்து இவ்வளவு நல்லா பண்றீங்களா அப்படின்றத எல்லாருமே வந்து ஆச்சரியத்தோட தான் பாக்குறாங்க. இப்ப இது வந்து நீங்க எங்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லும் போது ஒரு ஆர்வமா நான் இந்த விவேகன் அகாடமில தான் நான் வந்து நான் வந்து கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும் போது ஒரு பெருமையா இருக்கு எனக்கு. இப்ப என்னுடைய ஓவியம் நீங்க வந்து என்னோட ஓவியம் இல்ல, என் கூட பயின்ற மாணவிகளோட ஓவியத்தையும் நீங்க வந்து பார்க்கும்போது இதுல வந்து எவ்வளவு வந்து இருக்கு அப்படின்றது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து இதுக்கு முன்னாடி பண்ண மாணவர்கள் பண்ண பார்த்ததையும் பார்த்துதான் என்னோட க கத்துக்கிட்டு இருக்க மாணவர்கள் வந்து அதை உணர்ந்துதான் இதை வந்து பார்த்திருக்காங்க. அவங்களோட ஓவியத்தையும் பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க. சரி, நம்மளால இவ்வளவு தூரம் பண்ண முடியுதா அப்படின்ற ஒரு ஒரு ஆச்சரியமும் அவங்களுக்கு வாழ்க்கையில உண்டாகுது.
இத நான் பண்ணும்போது உங்களுக்கே தெரியும், நான் காட்டும் போது என்னோட ஓவியத்தையும் காட்டும் போது நான் எவ்வளவு இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கேன்னு எனக்கும் உணர முடியும். உங்களுக்கு வந்து ஒரு ஆசையை தூண்டும். அந்த ஆசையின் மூலமா நீங்க கட்டாயமா தயக்கம் இல்லாம இந்த அல்ஸ்ட வகுப்புக்கு நீ வந்து சேரணும்னு நான் வந்து ஆசைப்படுறேன். என்னோட ஓவியத்தை நான் காமிக்கிறேன்.
ஒரு நிமிஷம். மேலும் இந்த கோர்ஸினுடைய சிறப்புகள் ஏதாவது இருந்தா நீங்க பகிர்ந்துக்கலாம்.
இந்த கோர்ஸோட சிறப்புன்னு சொல்ற போது ஆஹ் நிறைய சொல்லலாம். ஆஹ் நான் ஏற்கனவே நிறைய சொன்ன மாதிரிதான் உங்களுக்கு இங்க வர்றதுக்கு எந்த ஒரு தயக்கமும் வேண்டியதில்லை. வேலை வாய்ப்பு உங்க திறமைக்கு ஏற்ற மாதிரி இங்க கிடைக்கிறதுக்கு வந்து நிறைய இருக்கு. ஆஹ் இதுல நிறைய பாடத்திட்டங்கள் இருக்கு. இந்த பாடத்திட்டங்கள் வந்து இதோட தான் முடியுதுன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு வருஷமும் வந்து சார் வந்து அப்டேட் பண்ணிட்டே தான் இருக்காரு. இப்ப ஓவியத்தோட நுணுக்கங்களை நமக்கு தெரியணும்னு நினைச்சோம்னா நமக்கு வந்து தியரி அடிப்படையில தான் பார்க்கணும்னு அவசியமும் கிடையாது. நம்ம வரைய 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 நமக்கே அந்த தியரி வந்து நம்மளோட மெமரியில போய் சேர்ந்துட்டே இருக்கும். ஆனா சார் வந்து அதுவும் தவிர நம்ம வாழ்க்கையோட சேர்ந்து வர்றது வந்து ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தையும் வந்து அதுலயும் கொஞ்சம் மென்ஷன் பண்ணி அவர் நிறைய வந்து கொடுத்திருக்காரு, இலவசமா நமக்கு வந்து கொடுத்திருக்காரு. அந்த புத்தகத்து மூலமாவும் கூட நம்ம வந்து என்னைக்கு எப்ப எப்ப எடுத்து பார்த்தாலும் நம்ம இதெல்லாம் படிச்சிருக்கோம், இதெல்லாம் இருக்கு அப்படின்றது உணர்த்துறதுக்கு நமக்கு வந்து ஒரு வழிமுறையா நமக்கு இது கொண்டு போகலாம். ஆ மொத்தம் இந்த இலவச புத்தகங்களும் நமக்கு வந்து இந்த பாடத்திட்டங்கள்ல வந்து சார் வந்து நமக்கு கொடுக்குறாரு. அது வந்து உங்களுக்கு வந்து ஆஹ் உங்களுடைய ப வேலை வாய்ப்புக்கும் உங்க திறமைக்கும் பின்னாடி வந்து ஒரு உறுதுணையா இருக்குன்றது ஒரு நம்பகத்தன்மையா இருக்கு.
இந்த கோர்ஸை பற்றிய சிறப்புகள் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கம்மா. இதுல வந்து மேலும் அந்த கருத்துக்களை வந்து நீங்க எப்படி பகிர்ந்துக்கிறீங்கன்றதை சொல்லுங்க.
இப்ப இந்த கோர்ஸ்ல வந்து தவணை முறை கட்டணம்னு ஒண்ணு இருக்கு. நம்ம வந்து வந்தோடனே வந்து எந்த ஒரு துறையிலையும் போனோடனே முத வந்து முழுமையா அந்த கட்டணத்தை வந்து கட்டணும்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த இவருடைய கோர்ஸ்ல வந்து ஃபுல்லா அந்த அந்த தொகையை ஃபுல்லா கட்டணும்னு அவசியம் இல்லை. அது மாதம் மாதம் நம்ம வந்து எளிய முறையில நம்ம கோர்ஸ் முடிகிற வரைக்கும் நம்ம கட்டி முடிச்சிடுற மாதிரி ஒரு எளிமையான முறையில இருக்கு. அதனால இந்த ஃபுல்லா நம்ம அந்த கட்டணத்தை கட்டணுமோன்ற ஒரு பயம் வந்து நமக்கு தேவையே கிடையாது. அதனால எளிய முறையில தவணை முறை தவணை முறையில நம்ம இந்த கட்டணத்தை கட்டிக்கலாம்.
ரொம்ப நன்றிம்மா. இப்போ அந்த கோர்ஸை பற்றிய சில நல்ல விஷயங்களை புறாமே நீங்கள் எதிர்கால அந்த ஓவிய ஆர்வலருக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஆமாங்க சார்.
இப்போ மேற்கொண்டு இப்போ நீங்கள் ஆரம்ப நிலையிலிருந்து நிறைய டிராயிங்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கீங்கன்னு இப்போ சொன்னீங்க இல்லையா?
ஆமாங்க சார்.
அந்த டிராயிங்ஸ் எல்லாம் கொஞ்சம் நம்ம எதிர்கால ஆர்வலர்களுக்கு கொஞ்சம் நீங்கள் காமிச்சீங்கன்னா அவங்களுக்கு ஒரு அந்த டிராயிங்ஸை நீங்கள் எப்படி பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிடுவாங்க. கொஞ்சம் அதை எடுத்து காமிச்சு.
நிச்சயமா நிச்சயமா சார்.
ரொம்ப நன்றிம்மா. இப்போ அந்த ஆரம்ப நிலையிலிருந்து இப்போ நீங்க சிக்ஸ் மந்த் படிச்சு முடிச்சுட்டு இந்த படங்களை காமிக்கிறீங்க. உங்களோட மனநிலையை கொஞ்சம் பகிர்ந்துக்கிட்டு அவங்களுக்கு என்ன அறிவுரை சொல்லணுமோ சொல்லி சொல்லி முடிச்சு.
இந்த ஆறு மாத பயிற்சியில வந்து நான் முழுமையா முழுமை பெற்றுட்டேன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. என்னோட திறமைகளும் இதுல வந்து வளர்ந்துருக்கு. இந்த தர திறமைகள் அடிப்படையில வந்து நான் வெளியில வந்து ஒரு பல மாணவர்களை வந்து நான் என்னால உருவாக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு கிடைச்சிருக்கு. அது வந்து சாரோட உதவினாலதான் என்னால முடிஞ்சிருக்கு. அவரு இல்லைன்னா என்னால வந்து இந்த கலைத்துறையில வந்து இவ்வளோ பெரிய பாடத்திட்டத்தை வந்து நான் என்னால அறிஞ்சிருக்க முடியாது. அதனால இது வந்து எனக்கு ஒரு முழுமையான ஒரு எதிர்காலமா இருக்கு. நான் இதை வந்து சந்தோஷமா வந்து இதை நான் எடுத்துட்டு வெளியில போவேன். ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.